Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
குஜராத்தின் அகமதாபாத்தில் இருந்து கடந்த 12ம் தேதி லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விபத்தில் சிக்கியது. விமானத்தில் இருந்த பயணிகள், ஊழியர்கள் 241 பேர் உட்பட 270க்கும் மேற்பட்டோர் இறந்தனர். விமான விபத்திற்கான காரணம் பற்றி விரிவான விசாரணை நடக்கிறது. இந்தியாவில் நடந்த மிக மோசமான விமான விபத்துகளில் ஒன்றாக இது பார்க்கப்படுகிறது. இந்த கொடூர விபத்து நடந்த சில நாட்களில் ஏர் இந்தியா நிறுவனத்தின் துணை அமைப்பாக செயல்படும் ஏர் இந்தியா சட்ஸ் விமான நிலைய சேவைகள் நிறுவன அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் டெல்லி அருகே குர்கிராமில் நடந்த விருந்து நிகழ்ச்சியில் நடனமாடி மகிழ்ந்தனர். இது குறித்த வீடியோ வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. மக்கள் கடும் கோபம் அடைந்தனர். ஏர் இந்தியா சாட்ஸ் நிறுவனம் ஏர் இந்தியா நிறுவனத்திற்கு உணவு உள்ளிட்ட சேவைகளை வழங்குகிறது. அதில் பணியாற்றும் ஊழியர்களின் நடன நிகழ்ச்சி குறித்து அந்த நிறுவனம் விசாரணை நடத்தி வந்த நிலையில் 4 மூத்த அதிகாரிகளை இப்போது பணிநீக்கம் செய்திருக்கிறது. விமான விபத்தில் பலியானவர்கள் குடும்பத்துடன் நாங்கள் துணை நிற்கிறோம். விமான விபத்திற்கு பிறகு அப்படி நடந்து கொண்டவர்கள் மீது கடும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவர்களுடைய செயலால் எங்கள் நிறுவன மதிப்பை குறைக்க அனுமதிக்க மாட்டோம். அதற்காக வருந்துகிறோம் எனவும் ஏர் இந்தியா சாட்ஸ் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது.